நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான 3 மாடுகளோட விற்பனை பதாங்க பார்க்க போகிறோம். 3 மாடுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 3 மாடுமே ஜெர்சி கிராஸ் மாடுகள் தாங்க. நல்ல வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல சைஸில் நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல்லுங்க. 2 பல்லுக்கு என்ன சைஸில் இருக்கணுமோ அந்த சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்று ஈன ஒரு 10 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு 10லேருந்து அதிகபட்சமாக 15 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. அதனால் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 5 5 10 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவை திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ண கறக்கலாங்க. ஏன்னா விலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைந்த விலையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு பட்ஜெட் விலையில் நல்ல முகலட்சணமான மாடாக 2 பல்லில் ஜெர்சி கிராஸில் ஒரு சினை மாடு வேணும், வாயில குறைஞ்ச ஒரு 5-6 வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த சினை மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் 39,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செம்பூத்துக்காரியில் நல்ல முகலட்சணமான மாடாக இருக்குதுங்க. கொம்பு டைப் மாடு தாங்க. நல்ல சைஸு கிடையாதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே 2 பல்லு தலையீத்து மாடுங்க. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு 10 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. அதிகபட்சமாக ஒரு 15 நாட்களுக்கு உள்ளாக மாடு கன்று ஈனுங்க. இப்போ நல்லா பின்மடியில் எடுத்துருக்குதுங்க. இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுமே ஆவரேஜாக ஒரு 10லேருந்து 11 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு 5 5க்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. ரொம்ப சின்ன மாடும் இல்லாமல் ரொம்ப பெரிய மாடாகவும் இல்லாமல் மீடியமான சைஸில் ஒரு வீட்டு வளர்ப்புக்கேற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு செம்பூத்துக்காரியில் நல்ல சைஸில் ஒரு ஜெர்சி மாடு வேணும், நல்ல முகலட்சணத்தில் வேணும், 2 பல்லில் வேணும், குறைந்த விலையில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 38,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதிலிருந்தும் விலை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பண்ணால் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ரத்த சவலியில் ஒரு குவாலிட்டியான மாடுங்க. நல்லா குட்டை மூஞ்சில் நல்ல பொறுப்பில் இருக்குதுங்க மாடு.
பல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே 2 பல்லு தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. 2 பல்லுக்கே நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடாக இருக்குதுங்க. காலையில் வந்து பண்ணால் தண்ணி கொடுக்கறதுனால கொஞ்சம் உடசலாக தெரியுதுங்க. மற்றபடி எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல கலரு, நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா இன்னும் ஒரு 20 நாட்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. முன்மடி மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எடுத்துருக்குதுங்க. இன்னும் 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 7, 6, 13 லிட்டர் வரைக்குமே இந்த மாட்டோட கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வேணால் கம்மியாக இருக்கலாம், கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரத்த சவலையில் ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு குவாலிட்டியான மாடாக வேணும், நல்ல கலரில் நல்ல மூலச்சந்தில் 2 பல்லு மாடாக வேணும், வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 46,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக 3 மாடுகளுமே நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொன்னால் தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.